ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு மனிதர்களை பிறப்பிலிருந்து இன்று வரை நாம் சந்தித்து கொண்டே இருக்கிறோம். மிகப்பெரிய மனிதர்களை எல்லாம் நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் பெயர்கள் இல்லாத மனிதர்கள் என்று இந்த உலகிலே யாரும் நாம் சந்தித்ததில்லை. பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, நடுத்தர மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் தெரிந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, தெரியாத மனிதர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே ஒரு பெயர் என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒருவரை பெயர் சொல்லி அழைப்பது என்பது அவருடைய ஆளுமையை எப்படிப்பட்டவர்கள் என்பதை நமக்கு அழகாக எடுத்து கூறுகிறது. இந்த ஒரு பெயரை நாம் பல பெயர்களை ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். சில பெயரை அழைக்கிற போது அது மகிழ்ச்சியை நமக்கு தருகிறது. சில பெயரை ஏன் நாம் அழைக்க வேண்டும் என்ற கேள்வி தோன்றுகிறது. சில பேரை நம்முடைய வாழ்க்கையிலே பெயர் சொல்லி அழைப்பதே இல்லை, ஏனென்றால் அவர்கள் நமக்கு தேவையில்லை என்று பல்வேறு சூழ்நிலைகளை பல்வேறு பெயர்களை ஒவ்வொரு நாளும் நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைய நற்செய்தியிலே அழகான ஒரு பெயர் யோவான். ஆண்டவர் இயேசு பிறப்பை அறிவிக்கிற அதே வேளையில்தான் அன்னை மரியாள் இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்றே என்று வானதூதரை பார்த்து அன்னை மரியாள் கேட்கிற வேளையில்தான் அன்னை மரியாளுக்கு ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் அக்கடவுள் உறுதிப்படுத்துவதன் விதமாகத்தான் இதே வேளையில் எலிசபெத்தும் உம்முடைய உறவினர் அவரும் கருவுற்று இருக்கிறார் சொல்கிறார். அவ இந்த இரண்டு பேருடைய இந்த கடவுளுடைய நன்மைத்தனம் நமக்கு ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. எலிசபெத்து சக்கரியா அழகான ஒரு குடும்பம், பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாத சூழல். ஆனாலும் சக்கரியா இது நடைபெறும் என்று எனக்கு எப்படி தெரியும், ஆண்டவர் எனக்கு அருளை பொழிவார் என்பதை நான் எப்படி புரிந்து கொள்வது, இத்தனை ஆண்டுகள் நாங்கள் இப்படி வாழ்ந்து விட்டோமே என்று சொல்லுகிற வேளையில்தான் அந்த குழந்தை பிறக்கும்போதுதான் உன்னுடைய நா கட்டவிழும் என்று சொல்கிற வேளையில்தான் அந்த நா கட்டவிழ்கிறது. அவர் சொல்கிறார், அந்த குழந்தைக்கு யோவான் என பெயரிடுங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த யோவான் என்கிற இந்த பெயரை சொல்லும்போது நமக்கு உடனடியாக நம்முடைய கவனத்திற்கு வருவது ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னை அவர் தயாரித்தவர், தன்னை சூழ்ந்திருக்கிற எல்லா மக்களையும் அவர் தயாரித்தவர்.
நேர்மையான வழியில் செல்லுங்கள், கடவுளுக்கு உகந்த பாதையில் செல்லுங்கள், எது சரி என்று எது தவறு என்று நீங்களே ஆய்ந்தறியுங்கள். ஆனால் ஆண்டவருடைய காலம் நெருங்கி வந்துவிட்டது. என்னை விட வலிமை மிக்க ஒருவர் தோன்றுகிறார், அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி தன்னையே தாழ்த்தி கொண்டு எல்லா மக்களையும் அவர் தயார் செய்கிறார். அவை யோவான் என்று சொல்லுகிற போது நம்ம அறியாமலேயே அவருடைய பண்புகள் எல்லாம் நம்முடைய நினைவுக்கு வருகிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவை அனைத்தும் ஒரு பெயரில் தாங்கியிருக்கிறது. ஆக அவருடைய பெயர் என்பது அவருடைய ஆளுமையை அழகாக சுட்டி காட்டுகின்றது. அவை நம்முடைய பெயரை யாராவது ஒருவர் பயன்படுத்துகிற போது, நம்முடைய பெயரை யாராவது சொல்லி அழைக்கிற போது நம்மை அவர்கள் எப்படி நினைப்பார்கள், அல்லது நாம் ஒருவருடைய பெயரை சொல்லி அழைக்கிற போது நம்முடைய மனப்பான்மை எப்படி இருக்கிறது, நாம் எப்படி அவர்களை புரிந்து கொள்வோம், எப்படி இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆகவே ஒரு மனிதனுடைய பெயர் என்பது மிக மிக முக்கியமானது. நம்முடைய பெயருக்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். நாம் எப்படிப்பட்டவர்கள், என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லாம் அனைத்துமே நம்முடைய பெயரில் அடங்கியிருக்கிறது. ஆகவே நம்முடைய பெயருக்கு ஏற்ற நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம். யோவான் என்று சொல்கிற போது மிகப்பெரிய ஒரு மனிதர் என்று எல்லோரும் சொல்வது போல நம்முடைய வாழ்க்கையில் கடவுளுக்கு ஏற்ற உகந்த வாழ்க்கை யோவானை போல நாம் வாழ்வோம், ஆண்டவருக்காக வாழ்வோம். ஆண்டவர் எப்படி எலிசபெத்து சக்கரியா குடும்பத்தை தாழ்நிலையில் இருந்த குடும்பத்தை அப்படியே இந்த குழந்தை பெருவழியாக அவர் மேலே உயர்த்துகிறார். அத்தகைய அருளை வல்லமை ஆண்டவர் நம் அனைத்து குடும்பங்கள் மீது நாம் பொழிய வேண்டும் எனவும், நம்முடைய பெயருக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை கடவுளுக்கு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக நாம் அமைத்துக் கொள்ள வாழ ஆண்டவர் நமக்கு அருளை பொழிய வேண்டும் என இந்த பலியிலே இணைந்து மன்றாடுவோம். ஆமென்.